சையீத் அகமது கபீர் ரிஃபாய் கத்தசல்லா சிரவ் மிகப்பெரிய ஞானி. இவர்களை சுல்தானுல் ஆரிஃபின்னு சொல்லுவோம். அதாவது வலிமார்களுக்கெல்லாம் அரசர் யாரு? அகமது கபீர் ரிஃபாயி. இவர்கள் ஒரு சமயம் சல்லா செல்லமுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க. யாரு ஹஜ்ஜுக்கு போனாலும் தன்னுடைய சலாமை ரசூலா தெரிவிச்சிருங்க தெரிவிச்சிருங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அல்லாஹ் தான் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறான். எது? ஹஜ்ஜுக்கு போகிற பாக்கியத்தை. ஹஜ்ஜு முடிச்சுட்டு ஜியாரத்துக்கு வராங்க சல்லா செல்லம். அப்போ வரும்போது நபியினுடைய ரவுதாக்கு முன்னாடி நின்று நீண்ட பைத்தை படிக்கிறாங்க. என்ன பைத்து சொன்னா, யா ரசூலுல்லாஹ், இத்தனை காலமாக இங்க வர முடியல, என் சலாமை தெரிவிச்சுட்டு இருந்தேன், ஏதோ அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்துருக்கான், இதை முன்னாடி நிற்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு, இதை விட மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஆனா நான் வந்ததற்கு என்னுடைய மஹப்பத்துக்கு அடையாளத்துக்கு உங்களுடைய கைகளை கொடுங்க, நான் முசாஃபர் செய்யணும், முத்தமிடணுன்றான். கபருக்கு முன்னாடி நின்று. இது உண்மை, வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட இது. சரி, உடனடியாக கொஞ்ச நேரம் அப்படின்னு இருக்கும்போது சல்லாத்துடைய கை ரவுதா, ரெண்டு கை ரவுதாக்கு முன்னால் இருந்து கபர் வெளியே வந்துச்சு. சல்லாத்துடைய கைகள். இது அவர்கள் மட்டும் பார்க்கல, அந்த நேரத்தில் யாரெல்லாம் ஜியாரத்தில் இருந்தார்களோ அத்தனை பேரும் பார்த்தாங்க. அப்படியே சைமகா அகமது கபீர் அவர்கள் கைகளை ரசூலுல்லாஹி நபியுடைய கைகளை முத்தமிட்டனே கை உள்ள போயிடுச்சு கை. ஆனால் இருந்தாலும் அவர்களுக்கு மனசுல என்ன சொன்னா, அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான், நபியினுடைய கைகளை முத்தமிடுகின்ற பாக்கியம். அதனால கல்புல பெருமை வந்துடக்கூடாது இருக்காண்டி மஸ்ஜித் நபியுடைய வாசல்ல படுத்துட்டான். படுத்துட்டு எல்லாரும் என்னை தாண்டி தாண்டி போங்க, ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு ஒண்ணும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறோம், இதனால எனக்கு பெருமை வந்துடக்கூடாது அப்படி சொல்லி எல்லாரையும் தாண்ட வச்சான். அப்படிப்பட்ட அகமது கபீர் ரிஃபாய் கத்தசுல்லா சிறகுல் அவர்கள் அவர் வாழ்க்கையில் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒரு சமயம் உதவி செஞ்சுட்டு தொழுகைக்காண்டி புறப்படுறான் வீட்டுல இருந்து. இந்த வாய்க்காலை தாண்டி போகணும், நிலம், அதாவது விவசாய நிலம். பொதுவாக வாய்க்காலில் இந்த ஒத்தடி பாதை தான், ஒரு ஆள் போன ஒரு ஆள் தான் போக முடியும். யார் ரெண்டு எதில் வந்தாலும் யாரும் இறங்கணும். போயிட்டே இருக்கும்போது நாய் கொடுக்காது, நாயும் வருது. ஒரு நாய் வந்துச்சு. இப்போ நாய் நிற்குது, இவங்க நிற்கிறாங்க. இப்படி யாராவது இறங்கி தான் வழி கொடுக்கணும். இப்போ இவங்க அல்லாஹுடைய வலியினால கராமத் அற்புதத்தை கொண்டு நாய்கிட்ட பேசுகிறாங்க. இது பாரு, நான் முக்கல்லஃப், நீ முக்கல்லஃப் அல்ல. அப்படின்னா எனக்கு அல்லாஹ் தொழுகை கடமையாக்கி இருக்கிறான். நான் ஒது செஞ்சுட்டு வந்துட்டேன். நான் இறங்கினேன்னா என்னுடைய ஆடை சகதியில பற்றும், சகதியில பற்றும், காலை பற்றும், நான் கழுவணும். உனக்கு அல்லாஹ் தொழுகை கடமையாக்கலை, நீ இறங்கி எனக்கு வழி விடலாம். இப்போ நாய் சொல்லிச்சான், நான் இறங்கி வழி கொடுக்கலாம் சரிதான், ஆனால் நான் இறங்கி வழி கொடுத்தா உங்க கல்புல எப்படி ஆகும் சொன்னா, ஆஹா நான் நாய் விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி கால் அழுக்க விட கல்பு அழுக்கமாக போயிடும். கல்பு அழுக்கா போயிடும். காலை அழுக்கா போனா கழுவிடலாம், கல்பு அழுக்கா போனா எப்படி கழுவீங்க? சொன்ன பட்டாக்கு இறங்கி நாயை வழி விட்டாங்க. அப்போ இது பிற்காலத்துல நீங்க எப்படி விலாயத்தை பெற்றீங்கன்னு சொன்னா, நாயிட்ட நான் பெற்றேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அகமது அவர்கள் சல்லாசுடைய கைகளை முத்தமிட்டாங்க. அப்போ சல்லாஸ்.